கணேசாய நமக. முருகாச்சரணம். சித்தர்கள் போற்றி வழிபாடு. ஓம் நந்திதேவரே போற்றி. ஓம் திருமூலநாதரே போற்றி. ஓம் காலாங்கிநாதரே போற்றி. ஓம் அகஸ்தியரே போற்றி. ஓம் மச்சமுனியே போற்றி. ஓம் மச்சேந்திரநாதா போற்றி. ஓம் கமலமுனியே போற்றி. ஓம் ரோமசரே போற்றி. ஓம் கைலாய கம்பளி சட்டைநாதரே போற்றி. ஓம் புன்னாக்கீசரே போற்றி. ஓம் சண்டேசரே போற்றி. ஓம் வாசமுனியே போற்றி. ஓம் நொண்டிச்சித்தரே போற்றி. ஓம் ராமதேவரே போற்றி. ஓம் சுந்தரநாதரே போற்றி. ஓம் பதஞ்சலியே போற்றி. ஓம் வியாக்கிரபாதரே போற்றி. ஓம் தன்வந்திரிநாதா போற்றி. ஓம் குதம்பை சித்தரே போற்றி. ஓம் நவநாதரே போற்றி. ஓம் கணபதிதாசரே போற்றி. ஓம் சுப்பிரமணியரே போற்றி. ஓம் ஆறுமுக சித்தரே போற்றி. ஓம் அரோகரா போற்றி. ஓம் சிவாக்கியர சித்தரே போற்றி. ஓம் கோரக்க பிரம்ம சித்தர்களே போற்றி. ஓம் காஜபுஜந்தரே போற்றி. ஓம் வீரவர் வீர பிரம்ம மேந்திரரே போற்றி. ஓம் சதாசிவ பிரம்மேந்திரே போற்றி. ஓம் குருஞான சம்பந்தரே போற்றி. ஓம் குமரகுருபரரே போற்றி. ஓம் மௌனகுருவே போற்றி. ஓம் அருட்ஜோதி வள்ளலாரே போற்றி. ஓம் பட்டினத்தடிகளே போற்றி. ஓம் பக்ரகிரியாரே போற்றி. ஓம் வேமன்னரே போற்றி. ஓம் பசவண்ணரே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தி சித்தரே போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தரே போற்றி. ஓம் வால்மீகியே போற்றி. ஓம் கருவூராரே போற்றி. ஓம் கொங்கணரே போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தரே போற்றி. ஓம் அகப்பேய் சித்தரே போற்றி. ஓம் அழுக்கண்ண சித்தரே போற்றி. ஓம் இடைக்காட்டு சித்தரே போற்றி. ஓம் உத்தரகண்ட சித்தரே போற்றி. எல்லாம் வல்ல சித்தர்களை போற்றி வழிபடுவதாலும் விசித்திர சித்தர் கணத்தை தொழுவதாலும் வாழ்வில் சகல சுகங்களையும் அடையலாம். அவர்கள் நம்மை உரிய வழியில் செலுத்தி பாதுகாத்து மேன்மை பெற வைக்கிறார்கள். அவர்களது திருநாமங்களை போற்றி துதிப்பது நல்வாழ்க்கைக்கு வழித்துணையாகும். நன்றி.